ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 190ல இருந்து 195 வரைக்கும் பார்க்கலாம். உங்களோடு போராடுகின்றார்களே அவர்களோடு இறைவனின் வழியில் போராடுங்கள், வரம்பு மீறி விடாதீர்கள். நிச்சயமாக இறைவன் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை. வ காத்திலு ஃபி சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும், அதாவது உங்களோடு போராடுகின்றார்களே அவர்களோடு இறைவனின் வழியில் போராடுங்கள். இறைவனுடைய வழி என்ன அப்படின்னு நம்ம கேள்விகளை எழுப்பும் பொழுது அதுல நிதானம், பொறுமை, நியாயம், தர்மம் இதன் அடிப்படையில உங்களுடைய ரியாக்ஷன் இருக்கட்டும் அப்படின்ற உணர்வு ஆட்டோமேட்டிக்காவே வருது. இங்க ஒரு ஹிண்ட் என்ன அப்படின்னா, வரம்பு மீறி விடாதீர்கள், நிச்சயமாக இறைவன் வரம்பு மீறுபவர்கள் நேசிப்பதில்லை. ஸோ வரம்பு மீறாமல் இருப்பது இறைவனுடைய வழி அப்படின்ற ஒரு உணர்வும் இங்க நம்மளுக்கு நினைவூட்டப்படுது. ஸோ இதுல இன்னொன்னு நம்ம இங்க ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, அத்தியாயம் 41ல வசனம் 30, 31, 32, 33, அதுல 34, 35 வரைக்கும் உள்ள கான்டெக்ஸ்டா படிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அத்தியாயம் 41ல வேர்ஸ் 30ல இருந்து 35 வரைக்கும் உள்ள கான்டெக்ஸ்டா படிச்சு பார்த்தோம்னா, நன்மைகளும் சமமில்லை, தீமைகளும் சமமில்லை. நன்மைகளை கொண்டே வந்து நீங்க தடுத்து கொள்ளுங்க தீமையை அப்படின்ற அந்த இது. ஸோ இப்போ அதன் மூலம் நீங்க வந்துட்டு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது வந்துட்டு உங்களுக்கு நட்பு பயக்கக்கூடிய வகையில ஆகிடும். அது வந்து நிதானமாக இருக்கின்றார்களே அவர்களை தவிர வந்துட்டு இதை வந்துட்டு சந்திக்க முடியாது அப்படின்ற. ஸோ அந்த நிதானமாக செயல்படுதல் அப்படிங்கும்போது செயல்பட்டோம். இங்க வந்துட்டு ஒரு ஆட்களை வந்துட்டு காயப்படுத்துறதோ அவங்கள இழிவுபடுத்துறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. இங்க சூழ்நிலை சமாதானமாகணும், புரிதல்ல உள்ள மாறுபட்ட கருத்துக்களை வந்துட்டு சீர்படுத்தணும், ஒவ்வொருத்தவங்களும் சமாதானமான ஒரு வாழ்வியல் வாழணும் அப்படிங்கிறது தான். அது புரியாம யாராவது நம்ம கிட்ட வந்துட்டு புரிதல் இல்லாம பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா உடனே நீங்க டென்ஷன் ஆயிடாதீங்க. அந்த நேரத்திலையும் நிதானம் தேவை அப்படின்ற அந்த உணர்வுலாம் வந்துட்டு இதுல நினைவூட்டப்படுது. மீண்டும் வாசிக்கிறேன். உங்களோடு போராடுகின்றார்களே அவர்களோடு இறைவனின் வழியில் போராடுங்கள், வரம்பு மீறி விடாதீர்கள். நிச்சயமாக இறைவன் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பது இல்லை.
இந்த கத்தீலு அப்புறம் வந்துட்டு காத்தில் இந்த மாதிரியான அந்த வார்த்தைக்கு வந்துட்டு என்னென்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா, போராட்டம், பாடுபடுதல், சண்டை, மாய்ப்பு, இந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் இருக்கு. ஸோ இப்போ இந்த இவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு இல்லையா, இதுலயே வந்துட்டு எந்த அர்த்தத்தின் அடிப்படையில ஒவ்வொரு வசனமும் பேசுதுன்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய கான்டெக்ட் தான் வந்து நம்மளுக்கு உணர்த்தும். இன்னும் வந்துட்டு அத்தியாயம் 39 வசனம் 18 நான் இங்கே ஞாபகப்படுத்திக்க பிரியப்படுறேன். ஏன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கும், அவங்க வந்து சொல்லப்படக்கூடிய விஷயத்தை கவனமாக பார்ப்பாங்க, அதை ஆய்வு பண்ணுவாங்க. அதுல எது பெஸ்டான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அதை வந்து எடுத்துக்க பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை படிக்கும்போது 4-5 புரிதல்கள் வரலாம். அதுவே வந்து எது வந்துட்டு அழகா மனசுக்கு சமாதானமா இறை தர்மத்தோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில ஒரு வியூ கிடைக்கும். ஒரு விஷயத்தை வாசிக்கும் போது, ஒரு விஷயத்தை கேட்கும் போது இதுல சிறப்பான விஷயத்தை எடுத்துக்கொள்கின்றார்கள். ஸோ அப்படியாக நல்லதை எடுத்துக்கணுமே அப்படின்ற ஒரு ஒரு அந்த தன்மையில இருக்கும் போது அவர்களுக்கு இறைவன் அழகான முறையில வழிகாட்டுகின்றான், அவர்களே நல்லறிவுடையவர்கள் அப்படின்ற அடிப்படையில அந்த வசனம் வந்துட்டு அத்தியாயம் 39 வசனம் 18 இருக்கும். அதையும் நான் இங்க ஞாபகப்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் அவற்றை கண்டுகொள்ளும் இடங்களில் அவற்றை மாயுங்கள். இங்க ஹும் அப்படின்ற இருக்க இடத்துல ஹும்க்கு வந்துட்டு அவர்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, அவைகள் அவற்றைகள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. இப்போ இங்கிலீஷ்ல வந்து தெம் மாதிரி THEM தெம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் காமிக்கிறேன், டிரான்ஸ்லேட் போறேன், இங்கிலீஷ்ல தெம்னு அடிக்கிறேன். இதுல பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, இதுல அவற்றை அவைகள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு இல்லையா இங்கிலீஷ்ல தெம்முக்கு. அது வந்து நபர்களாகவும் குறிக்கும், அது ஒரு சில திங்ஸ், அது ஒரு விடயங்களை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அது போலதான் வந்துட்டு அரபில இருக்கக்கூடிய ஹும் இந்த வார்த்தையும். ஸோ அதனால இந்த இடத்துல வந்து அவற்றை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த அவற்றைங்கிறது எதை? இந்த வரம்பு மீறக்கூடிய விஷயத்தை தான் இதுக்கு முன்னாடி உள்ள வசனம் வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ வரம்பு மீறக்கூடிய விஷயங்களை நாம் கண்டுகொள்ளும் இடங்களில் இங்க வந்துட்டு சகிஃப் துமு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டு ஃபைண்டிங், ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் இதுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து அவற்றை நீங்கள் கண்டுகொள்ளும், இந்த ஹுங்கிறது வந்துட்டு அவற்றை, இங்க வந்துட்டு நீங்கள் கண்டுகொள்ளும் இடங்களில் இந்த இருக்குல்ல மின் ஹைசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாருங்க, ஃபைண்ட் தம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ ஃபைண்டிங் கண்டுகொள்ளும், எங்க பார்த்தாலும் அப்படின்ற நார்மலான மொழியாக்கங்கள்ல பார்க்குற இடங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு ஒழுங்கான அந்த அந்த உணர்வு கிடைக்குதாங்கிறது எனக்கு தெரியல. அதனால நான் வந்து கண்டுகொள்ளும் இடங்களில்ங்கிற அந்த வார்த்தையை போட்டு ஏன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம், அது வந்து ஃபைண்டிங் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க தெரியப்படுத்திக்க பாக்குறேன் நான்.
ஸோ அவற்றை கண்டுகொள்ளும் இடங்களில், எந்த வரம்பு மீறக்கூடிய விஷயங்களை கண்டுகொள்ளும் இடங்களில் அவற்றை மாயுங்கள், அந்த வரம்பு மீறுதல்களை மாயுங்கள். ஃபர்ஸ்ட் வரம்பு மீறுதல்கள் வந்துட்டு எங்க கண்டுகொள்வோம்? ஃபர்ஸ்ட் நமக்குள்ளேயே சில நேரம் நம்ம வந்துட்டு லிமிட்டை கிராஸ் பண்ற மாதிரியான எண்ணங்கள், உணர்வுகள் நமக்கு தோன்றும் போது அந்த உணர்வுகளை வந்துட்டு மாயுங்கள், அதனுடைய போராடி அதை வந்துட்டு அந்த எண்ணங்கள் வேண்டாம் என்று அதை மாயுங்கள் அப்படின்ற உணர்வு வருது. உங்களை வெளியேற்றுகின்ற இடத்திலிருந்து அவற்றை வெளியேற்றுங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளை வந்து நிதானமா இருக்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வெளியேற்ற மாதிரியான விஷயம்தான் வந்துட்டு வரம்பு மீறக்கூடிய எண்ணங்கள். ஸோ அப்போ அது வந்துட்டு அந்த நம்மளுடைய அமைதியை வெளியேற்ற மாதிரி நம்ம அந்த இடத்துல உறுதியா இருந்து அந்த வரம்பு மீறக்கூடிய எண்ணங்களை வெளியேற்றணும் அப்படின்ற உணர்வு இங்க கிடைக்குது. அடுத்தது, மாய்ப்பை விட சோதனை வந்து கடுமையாகும். இந்த இடத்துல இந்த இருக்கு, வ அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்லி. இதை வந்து 2-3 ஃப்ரேஸ்ல வந்துட்டு வாசிக்க முடியும். இந்த இடத்துல வந்துட்டு மாய்ப்பை விட சோதனை கடுமையாகும். இந்த மினல் கத்லி அப்படிங்கிறத வந்துட்டு ஃப்ரம்னு அந்த மின்க்கு வந்துட்டு ஃப்ரம்னு வாசிக்க முடியும், தென்னு சொல்லி வாசிக்க முடியும். இந்த சேரு சபர் இல்லாம நம்ம வாசிக்க சொல்ல இந்த மீமும் நூனும் சேர்ந்த ஒரு வார்த்தை வந்துட்டு ஃப்ரம், அதுல இருந்து இதுல இருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரம்ன்ற அந்த அர்த்தமும் அதுக்குள்ள இருக்கு. தென் அதை விட இதை விட மேலான அப்படின்ற அந்த ஒன்றை விட அப்படின்ற அந்த அந்த அர்த்தமும் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல அந்த உணர்வும் இந்த ஒட்டுமொத்த ஃப்ரேஸ்க்குள்ள அடங்கியிருக்கு. அது என்னங்கிறத நான் எனக்கு புரிஞ்சதை நான் இங்க சொல்றேன். அதாவது இப்போ வரம்பு மீறுதல்களை கண்டுகொள்ளும் இடங்களில் அவற்றை வந்துட்டு மாயுங்கள், அதோட போராடி இந்த வரம்பு மீறுதல் நமக்குள்ள வேணாம், தேவையற்ற எண்ணங்கள் வேணாம், லிமிட்டை கிராஸ் பண்ணி போகக்கூடிய எந்த ஒரு செயல்களும் வேண்டாம், எல்லை மீறுதல் வேண்டாம்னு சொல்லிட்டு அது கூட அந்த எண்ணங்களோட போராடி மாயுங்கள் சொல்லப்படுது. அதுல நம்ம வந்துட்டு பொடுபோக்கா இருந்தோம், நம்மளுடைய இச்சைகளை பின்பற்றிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஏன்னா அது அந்த ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ற மாதிரியான எண்ணங்கள் வந்துட்டு டக்குன்னு அதுல வந்து ஆசையும் ஒரு டிசைரும் இருக்கும். ஸோ இப்போ அது அதனுடைய ஆசையின் காரணமாக இல்லை பின்விளைவுகளை கவனிக்காம கான்சிக்வன்ஸை கவனத்துல கொள்ளாம நம்ம வந்துட்டு அதுல போராடாம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். இப்ப போராடாம விட்டுட்டோம்னா அதை அதுல இருந்து அதனுடைய கான்சிக்வன்ஸ் வந்துட்டு அதுல இருந்து வரக்கூடிய சோதனை வந்து ரொம்ப இன்னும் சிவியரா இருக்கும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து இங்க கிடைக்கும். அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நீங்க போராடி அதை கட்டுப்படுத்தாம விட்டுட்டோம், அதை மயக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய என்ன வந்து நம்ம ஒரு கண்ட்ரோல் இல்லாம போயிடுவோம். தொடர்ந்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம செயல்படுற கான்சிக்வன்ஸ் தொடர்ந்து நம்ம வந்து அந்த பொடுபோக்கான தன்மை தொடர்ந்து வளர்ந்து வரும்போது சோதனையான காலகட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்ற அந்த உணர்வு இங்கே கிடைக்குது.
மாய்ப்பை விட சோதனை கடுமையாகும். ஸோ அது இன்னொரு ஆங்கிள் வாசிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு போராட்டத்தில் உள்ள, அதாவது போராட்டத்தில் அல்லது மாய்ப்பில், அதாவது போராடி மாய்க்கிறதுல உள்ள கடுமை வந்துட்டு ஒரு சோதனை தான். நீங்க அதுல வந்துட்டு அழகா நீங்க வந்துட்டு கொஞ்சம் பாடுபட்டு அரும்பாடுபட்டு எப்படியாவது அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சோதனை எல்லாம் லேசாயிடும் அப்படின்ற அந்த உணர்வும் கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அதனால வந்து பெஸ்ட்டான இப்போதைக்கு நம்மளுக்கு ஓவராலாக கவர் பண்ற மாதிரியான ஒரு ஃப்ரேஸை வந்து நான் இங்கே எடுத்துக்கிட்டேன். நான். அதாவது மாய்ப்பை விட சோதனை வந்து கடுமையாகும். ஃபித்னத் அப்படின்னா வந்துட்டு சோதனை, அஷத்து அப்படின்னா கடுமை. நம்ம வந்துட்டு அந்த வரம் மீறக்கூடிய எண்ணங்களோட போராடி அதை மாய்க்காவிட்டால், நம்மளுடைய எண்ணங்களை வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வராவிட்டால் அதுக்கடுத்து வரக்கூடிய சோதனைகள் வந்து ரொம்ப கடுமையா ரொம்ப சிவியரா இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை நினைவூட்டல் கிடைக்கும். அப்புறம் கட்டுப்பாடான மரியாதைக்கு உரியதுடன் அவர்களிடம் சண்டையிடாதீர்கள், அதில் உங்களிடம் அவர்கள் சண்டைக்கு வரும் வரை. பின் உங்களிடம் சண்டைக்கு வந்தால் அவற்றை மாயுங்கள், அவ்வாறாக நிராகரிப்புகளுக்கு கூலி உள்ளது அப்படின்னு சொல்லி அடுத்ததாக வருது. இந்த கட்டுப்பாடான மரியாதைக்கு உரியதுடன் இருக்க இடத்துல வந்துட்டு மஸ்ஜிதுல் ஹராம் அப்படின்னு சொல்ற வார்த்தை இருக்கும். இந்தன்னா அதன் அருகில், அங்க, அந்த இடத்துல, அந்த இடத்தோட, அப்படி வித்து அப்படின்ற அந்த அர்த்தங்கள் உள்ளது. அல் மஸ்ஜிதி ஹராமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப மஸ்ஜித் அப்படின்னா வந்துட்டு மரியாதைக்குரிய அப்படின்ற அந்த அர்த்தம் வந்து அதுக்குள்ள அடங்கி இருக்கு. அதாவது சஜிதால இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் மஸ்ஜித் இந்த இருக்கு. அதுக்கு வந்துட்டு சஜிதா அப்படின்னா வந்துட்டு சாஷ்டாங்கமா கீழே விழுகிறது, தலைய நெத்தியை வந்து தரையில வச்சு ஒரு செயல்பாடுகளை வந்துட்டு நம்மளுக்கு உடனே பிக்சர் ஆகும் சஜிதா அப்படின்னாலே. ஸோ அதுல இருந்து நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ரெஸ்பெக்ட், ஒன்றின் மேல வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்ம வெளிப்படுத்துறோம். ஸோ அப்போ அந்த மஸ்ஜித் அப்படின்னு அந்த சஜிதா அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள வந்துட்டு மரியாதை, அது தலையை தரையில கீழே வச்சுதான் மரியாதை செய்யணும்னு இல்லை, லேசா பவு பண்ணி லேசா பணிஞ்சு கூட மரியாதை செய்வாங்க. இல்லாட்டினா ஒருத்தவங்க சொல்படி கேட்டு நடக்கிறதே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை தான். இப்போ இதுல வந்துட்டு மரியாதை அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு. பக்கத்துல மீன் சேரும் போதுதான் வந்துட்டு மஸ்ஜிதுன்னு வருது. ஸோ மரியாதைக்கு உரிய அப்படின்ற அர்த்தம் வந்து மஸ்ஜிதுக்குள்ள இருக்கு. ஹராம் அப்படின்னா வந்துட்டு தடை, கட்டுப்பாடு, ரெஸ்ட்ரிக்ஷன், ப்ரொஹிபிஷன் அப்படியான அர்த்தங்கள்லாம் இருக்கு. இந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், நிபந்தனைகள், இந்த உணர்வும் அதுக்குள்ள அடங்கி இருக்கு ஹராம் என்ற வார்த்தைக்குள்ள. இப்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ங்கிற அந்த கட்டுப்பாடு அப்படின்ற அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம் ஹராமுக்கு. மஸ்ஜிதுக்கு வந்துட்டு மரியாதைக்கு உரிய அப்படின்ற அர்த்தத்தை நான் இங்க எடுத்திருக்கேன். ஸோ கட்டுப்பாடான மரியாதைக்கு உரியதுடன் அவர்களிடம் சண்டையிடாதீர்கள். இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிடுவோமே. ஒருத்தவங்க வந்துட்டு நம்ம ஒரு செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறைங்கிறது வந்து மாறுபடும். பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், ரொட்டீன்ஸு, ரிச்சுவல்ஸு இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ இப்போ அது அவங்கவுங்க வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட மரியாதையோட வந்துட்டு மித்தவங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களோட நீங்க சண்டையிடாதீங்க. அதாவது நாம புரிஞ்சு வச்சிருக்க மாதிரி அவங்க புரிஞ்சு வச்சு இல்லையா, அவங்க வேற மாதிரி செய்யறாங்களே, அதை விட நம்ம செய்யறது பெட்டரா இருக்கு, இதை செய்யலாமேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு வாதம் புரிஞ்சுக்கிட்டு தர்க்கம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு வாசிக்கக்கூடிய நம்மளுக்கு வந்துட்டு இது நினைவூட்டலாக இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா, அதில் உங்களிடம் அவர்கள் சண்டைக்கு வரும் வரை. ஸோ இப்போ நாமளும் இப்போ அது மாதிரி வந்து மித்தவங்க டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தனையோட இருக்கும் பொழுது நம்ம பண்ற விஷயத்துல நம்ம வந்துட்டு மித்தவங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க, ரொம்ப தர்க்கம் புரியுறாங்க, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வர்றாங்கன்னா நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை வந்து ரொம்ப தர்க்கம் பண்றதுக்காக வர்றாங்கன்னா அவங்களுக்கு எதிர்த்து அப்போ வந்துட்டு நீங்க பண்றதுல என்ன அதாவது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணோமா, அதுல ஏதாவது அந்த இடத்துல வந்து நம்மளுடைய அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அறியாமை அந்த அந்த தருணத்துல நீங்க வந்து அதை வந்து நீங்க பேசுங்க, செயல்படுங்க. அது இல்லாத போது தேவையில்லாம வந்துட்டு உங்களுடைய எல்லைகளை மீறி நீங்க செயல்படாதீங்க அப்படின்ற அந்த உணர்வு இங்க கிடைக்கும். ஸோ நம்மளுடைய ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கண்ட்ரோல்டா ஒரு வாழ்க்கையை வந்துட்டு கட்டுப்பாடோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ள அதை வந்துட்டு குலைக்கிற சீர்குலைக்கிற மாதிரி வர்றாங்கன்னா அந்த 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 சீர்குலைப்பான விஷயங்களுக்கு எதிர்த்து நீங்க வந்து நில்லுங்க, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு மாயுங்கள். அவ்வாறாக நிராகரிப்புகளுக்கு கூலி உள்ளது. நிராகரிப்பான விஷயங்களுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு இழிவுதான் அங்க அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு இங்க கிடைக்குது. நிராகரிப்புனா எதை நிராகரிக்கிறது? தர்மத்தை நிராகரிக்கிறது, இறை அறத்தை நிராகரிக்கிறது அப்படின்ற உணர்வு தான் இதுல இருக்கு. ஸோ அந்த மாதிரியான நிராகரிப்புகளை செய்யும் பொழுது நம்ம வந்துட்டு வீழ்த்தப்படுவோம். ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம அந்த இறை தர்மத்தை இறை அறத்தை நிராகரிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில இறை வழியில தர்மத்தோட அறத்தோட வாழ்ந்து அழகான சமாதான ஒரு வாழ்வியல் வாழ வேண்டும் அப்படின்ற அந்த விருப்பம் பிரார்த்தனை நம்மளுக்கு வந்து நினைவூட்டப்படுது. அதுக்கு அடுத்தது, அதாவது பின் அவர்கள் நிறுத்தி கொண்டால் நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன். இது பாருங்க, நம்ம வந்து நம்ம வேலை ஒண்ணுன்னு இருக்கும்போது மித்தவங்க யாராவது நம்மளுக்கு கூட பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா அவங்க கூட நீங்க எதிர்த்து நில்லுங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க. அதுவும் இறைவன் காட்டி தந்த வழியில அந்த இடத்துல செயல் நிதானத்தோட வார்த்தைகளை எக்கு தப்பா விட்டுறக்கூடாது, அதை பார்த்து கவனமா அது செயல்பாடுகள் எல்லாமே அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட செயல்கள் சொல்றதை பார்த்து நம்மளுடைய செயல்களை சொல்லி புரிய வைக்கும் போது அவங்க நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இறைவன் மன்னிப்பான் கருணை. ஆனா நார்மலா நம்ம மனிதனுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் பேச்சுல வந்துட்டு நம்ம இது வந்து வாய்ஸ் உயரும் பொழுது அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம அதோட நிறுத்திக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லாம அவங்க பேசுறதை நிறுத்திட்டாங்கிறத அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஓவரா நம்ம பேச ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இப்போ அப்படியும் வேண்டாம். அவங்க நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் நிறுத்திட்டாங்கல்ல, லேசான முறையில் புரிய வச்சுட்டு அதோட நீங்களும் ஸ்டாப் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அந்த ஏற்கனவே அவங்க பேசின விஷயங்களை நான் மனசுல வாங்கி கடுமையா நான் மனசுல வாங்கி ஓவரா நம்ம பேசுறோம் அப்படின்னா அது சமாதானத்தை தராது. ஸோ இப்போ நீங்க அந்த மாதிரி நீங்க சைலண்டா ஆனதுக்கு அப்புறம் மித்தவங்க ரொம்ப நம்மளை போட்டு ஏறு ஏறுன்னு ஏறினா நமக்கு பிடிக்குமா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? இது அவங்க பின் அவர்கள் நிறுத்தி கொண்டால் நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ மன்னிங்க, கருணையோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு நினைவூட்டப்படுது. அடுத்து, சோதனை இல்லாமல் வாழ்வியல் இறைவனுக்கே என ஆகும் வரை அவற்றில் போராடுங்கள். இப்போ அவர்கள் நிறுத்தி கொண்டால் நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன். ஸோ இப்போ நாமளும் நிறுத்திக்கணும் இல்லையா? அப்ப நிறுத்துறதுல கொஞ்சம் நம்ம போராட வேண்டியிருக்கும். நம்ம கொஞ்சம் ஓவரா அடுத்தடுத்து அவங்க செஞ்ச தப்பை வந்து திருப்பி திருப்பி வேற வெவ்வேறு விதங்கள்ல சொல்லணும், சொல்லி காட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு உணர்வா இருக்கும். ஸோ அந்த சோதனை இல்லாமல் வாழ்வியல் இறைவனுக்கே என ஆகும் வரை அவற்றில் போராடுங்கள்ங்கும் போது அந்த எதிர்மறையான உணர்வுகளுக்கு எதிராக நம்ம வந்து நிக்கணும், சமாதானத்துல நம்ம செயல்படணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து இங்க வருது. பின் அவர்கள் நிறுத்தி கொண்டால், ஆக அவர்கள் பின்னும் போடலாம். அந்த ஃப அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு இந்த இருக்குல்ல, ஃப அப்படின்ற வார்த்தைக்கு வந்து சோ ஆக அப்படின்னு ஆகவே அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, தென் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. இந்த இடத்துல ஆகன்னு நான் போடுறேன். ஆக அவர்கள் நிறுத்தி கொண்டால் பின் அக்கிரமக்காரர்கள் மீதே தவிர பகைமை வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவங்க நிறுத்தி கொள்ளும் பொழுது வந்துட்டு நீங்க அக்கிரமக்காரர்கள் மீதே தவிர வந்துட்டு பகைமை வேண்டாம் அப்படின்ற அந்த உணர்வு. இதுல பல கருத்துக்கள் வந்துட்டு இதுல உள்ளடங்கி இருக்கு, பல நுணுக்கமான விஷயங்கள். பின் அக்கிரமக்காரர்கள் மீதே தவிர பகைமை வேண்டாம். அதாவது நாம ஒண்ணு நம்ம வேலை ஒண்ணுன்னு இருப்போம். அதுல யாராவது ஒருத்தவங்க வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம வந்து நம்மளுடைய செயல்கள்ல நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு, அப்படி இருந்துமே மித்தவங்க வந்து ஒரு அநீதமா பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்க செய்யற அநீதத்தை சொல்லி காட்டுங்க, நீங்க வந்துட்டு உங்களுடைய செயல்களை உறுதியா நில்லுங்க அப்படின்ற அந்த விஷயம் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவங்க நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ஏற்கனவே நம்ம மேல பண்ண அந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வச்சுட்டு ரொம்ப பகைமை பாராட்டாதீங்கன்னு சொல்லிட்டு வருது. அதாவது அக்கிரமக்காரர்களை தவிர்த்து. ஆனா சில பேர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்றதை நிறுத்திக்கிடுவாங்க. ஆனா ஸ்டில் வந்துட்டு அவங்க கிட்ட வந்து ஒரு அநீதமான செயல்பாடுகள் இருக்கும்னு வச்சுங்களேன். அவங்க கூட நீங்க நட்பு வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அக்கிரமக்காரர்கள் கூட அக்கிரமங்களுக்கு நீங்க உடந்தையாக இருக்காதீங்க அப்படின்ற அந்த உணர்வும் இங்க நினைவூட்டப்படுது. ஸோ நம்மளை டிஸ்டர்ப் பண்றதை நிப்பாட்டிட்டாங்க, அவங்களும் அக்கிரமமாகவும் இல்லை அப்படின்னா அவங்க கூட நட்போட ஒருமித்து நல்ல காரியங்கள்ல அழகாக மேன்மை அடைந்துவாங்க அப்படின்ற அந்த உணர்வும், நல்ல காரியங்கள்ல வந்துட்டு டுகெதரா செயல்படுங்கன்ற அந்த உணர்வும் இருக்கு.
அடுத்து கட்டுப்பாடான வெளிப்பாடை கொண்டு கட்டுப்பாடான வெளிப்பாடு. இந்த இடத்துல வந்துட்டு ஷஹருல் ஹராமு அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு. பி அஷ் ஷஹரில் ஹராமி. இந்த ஷஹர் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு மாதம் அப்படின்ற காமனான ஒரு டிரான்ஸ்லேஷன்ல மாதம்னு நம்ம பார்க்க முடியும். இந்த ஷஹர் அப்படின்ற வார்த்தைக்கு மாதம் என்ற அர்த்தம் இருக்கு. வெளிப்பாடு, ஒரு விஷயம் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிறது, எக்ஸ்போஸ் ஆகிறது, வெளிப்படுறது அப்படின்ற அந்த அர்த்தமும் வந்துட்டு ஷஹரு அப்படின்ற வார்த்தைக்குள்ள இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல மாதம் என்ற வார்த்தையை கொண்டு ஏற்கனவே இந்த வசனங்களை வாசிச்சிருக்கோம். அதுல ஒரு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான எதுவும் நினைவூட்டல், அதுல கான்டெக்ட் எதுவும் சரியா வெளிப்படுற மாதிரி தெரியல. அதுல ஷஹர் அப்படின்ற வார்த்தைக்கு வெளிப்பாடு என்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அதை கொண்டு நம்ம இந்த வசனத்தை வாசிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம இங்க போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஹராமுக்கு வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடு அப்படின்ற அந்த அர்த்தம் இருக்குல்ல, அதே அர்த்தத்தை இங்க கொண்டு வந்துட்டோம் ஹராமுக்கு. ஸோ கட்டுப்பாடான வெளிப்பாடை கொண்டு கட்டுப்பாடான வெளிப்பாடே. மேலும் கட்டுப்பாடுகளில் ஈடு செய்தல் உள்ளது. இந்த ஈடு செய்தல் இருக்கிற இடத்துல வந்துட்டு கிசாசும் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு. அதுக்கு வந்து ஒரு பழி தீர்த்தல், ஒரு ஈடு, ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர் செய்த தவறுகள் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளை வந்துட்டு அவங்க ஈடு செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த இந்த விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு உணர்த்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கு கிசாசுன்னு சொல்லி. இப்போ ஒருத்தவங்க கட்டுப்பாடோட வந்துட்டு செயல்படுறாங்க, ஆனா கொஞ்சம் அநீதமாக இருக்குது அப்படிங்கும் போது அந்த அநீதம் நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்ம வந்து வரவு மீறி செயல்படுறாங்க. நீங்களும் ஒருத்தவங்க கண்ட்ரோல்டா இருந்து இருக்கிறாங்க அவங்க, ஆனா அவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸ் சுட்டி காட்டும் போது நாமளும் வந்து கண்ட்ரோல்டா இருக்கணும். ஸோ அதன் மூலயமாகவே வந்துட்டு ஈடுகட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. கட்டுப்பாடு, ஸோ அவங்க நம்ம கண்ட்ரோலா இருக்கணுங்கிறதுனால வந்து நம்ம ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு இங்க சொல்ல வரல. அது அதாவது நடவடிக்கைன்னு சொல்லப்படுங்க, சட்ட நடவடிக்கைன்னு அதை எடுத்துக்கொள்ளலாம். சட்ட நடவடிக்கைனா ப்ராப்பரா செயல்படுங்க அப்படின்ற அந்த உணர்வு தான் நினைவூட்டப்படுது. உங்கள் மீது எவரும் மீறினால் உங்கள் மீது மீறப்பட்டதன் உதாரணத்தை கொண்டு அவர் மீது மீறுங்க. உங்ககிட்ட எப்படி அவங்க நடந்துகிட்டாங்களோ அதனுடைய எக்ஸாம்பிளை பேஸ் பண்ணி கரெக்டா அவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு கொடுக்கப்படுது. எக்ஸாக்டா அதே அளவு நம்ம ரியாக்ட் பண்றதுல வந்து மனிதன் வந்துட்டு பலவீனம். ஸோ நம்ம ரொம்ப சட்டிலா, குறைவா, நிதானமா, மாடரேட்டா வந்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் செயல்பட இருக்கட்டும். நம்மளால வந்துட்டு நம்ம ஒருத்தவங்களுடைய பேச்சோ செயலோ நம்மளுக்கு வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்துது, கவலையை ஏற்படுத்துது. ஆனா நம்மளால அதை வந்துட்டு ஒழுங்கா சரியா புரிய வைக்க முடியல. புரிய வைக்கணும்னு நம்ம முற்பட்டாலும் வார்த்தைகள் நம்ம சைட்ல இருந்து எக்கு தப்பா வந்ததுங்கும் போது நம்ம கொஞ்சம் நிதானமா பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ அதை எப்ப வந்து அதை வந்துட்டு நம்மளால வந்து அந்த அமைதியா பேசாம இருக்க முடியும் அப்படின்னா இறைவனை உணர்ந்தறிந்து பண்படும் போது. ஸோ இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள்.
தக்குல்லா, இறைவனை தக்வா கொள்ளுங்கள் அப்படின்னா இறைவன் வந்துட்டு ஒவ்வொரு எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தவறுகள் நம்மளுக்கு புரிய வைக்கப்படும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரிய வைக்கப்படும். நம்ம வந்துட்டு வரம்பு மீறி செயல்படும் பொழுது, அவசரத்தனமா செயல்படும் பொழுது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வந்த பின்விளைவுகள், அதுல இருந்து வந்த சங்கடங்கள், கஷ்டங்களை கொண்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஒழுங்குபட்டு வருவோம். அதே மாதிரி அவங்களுக்கும் புரிய வைப்பான் அப்படின்ற அந்த விஷயம், இறைவனை உணர்ந்தறிந்து நம்ம பண்படுங்கள் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள இருக்கு. இப்ப அவங்களுக்கும் இந்த மாதிரி புரிய வைப்பான்னு நம்மளுக்கு அந்த புரிதல் இருந்தாதான் நாம வந்து ஆவேசப்படாம இருக்க முடியும், நம்ம அமைதியா செயல்பட முடியும். கண்டிப்பா இன்னைக்கு அவனுக்கு புரியாட்டினாலும் இன்னொரு நாள் அவன் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற அந்த விஷயம் இருக்கும்போது சமாதானமான ஒரு வாழ்வியல் மேன்மை அடையிறதுக்கு வந்து அதிக ஊக்கமாக இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு. மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் பண்படுபவர்களோடு உள்ளான். நம்ம உணர்ந்தறிந்து பண்பட்டுக்கிட்டு வர்றோம் அப்படின்னா நம்ம சைட்ல இறைவன் இருக்கிறான் அப்படின்ற அந்த உணர்வு, நமக்காக உறுதுணையா பக்கபலமா இருக்கின்றான். இறை உதவி, அதாவது இறை உதவி அப்படிங்கும்போது சர்வமும் நமக்கு சாதகமாக செயல்படும். நாம எப்போ அப்படின்னா நம்ம பக்குவப்பட்டு வரும்போது அப்படின்ற அந்த உணர்வு இங்கே கொடுக்கப்படுது. இறைவனின் வழியில் செலவிடுங்கள், உங்களின் கரங்களை கொண்டு அழிவின் பால் வீசாதீர்கள். ஸோ நம்ம இதெல்லாம் வந்துட்டு நம்ம செயல்படுறத வந்துட்டு அழிவிற்காக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டாம், நல்ல விதமாக இருங்கள். அதுவும் இந்த கான்டெக்ட் படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேல யாரும் மீறினாங்கன்னா அதன் உதாரணத்தை கொண்டு மீறுங்கள், இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள், நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் பண்படுபவர்களோடு உள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழி அடுத்து வருது. ஸோ நம்ம மேல யாராவது மீறிட்டாங்க அப்படின்னா நாமளும் அதுக்கு எக்ஸாக்டா அதுக்கு மீறலாம் அப்படின்ற அந்த இதனால ஒரு அழிவை மையப்படுத்திய உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டாம். ஸோ இறைவனுடைய வழியில செலவிடுங்க. உங்களுடைய எனர்ஜியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் எதா இருந்தாலும் இறைவன் அதெல்லாம் என்னன்னா நிதானம், நியாயம், தர்மம், கருணை, ஒரு மனிதாபிமானம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதனை மையமாக கொண்டு உங்களுடைய ரியாக்ஷன் இருக்கட்டும். உங்களுடைய கரங்களை கொண்டு அழிவின் பால் உங்களை நீங்க இந்த கரங்களை கொண்டு அப்படின்ற அந்த ஐதி அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா? பி ஐதிக்கும் ஐதி அப்படின்ற கரங்கள்ன்றது இருக்குது. முற்படுத்துதல், முன்னர், பிஃபோர் அப்படின்ற பிஃபோரா என்ன அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற அந்த விஷயம். ஸோ உங்களை நீங்க முற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு அழிக்கக்கூடிய விஷயமா இருக்க வேண்டாம். நல்ல விஷயங்களை முற்படுத்துங்க. சமாதானத்தை, மன்னிப்பை, வெறுமனே மன்னிப்பு கிடைக்கிறேன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் தவறுக்காக இல்லை, திருந்தி மீட்சி அடைகிறதுக்காக அந்த மன்னிப்பு. ஸோ அந்த மாதிரி மீட்சியை, அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்க முற்படுத்துங்க, உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல காட்டுங்க. இப்போ வந்துட்டு அதுக்கடுத்து நல்ல விதமா இருங்க அப்படின்ற இவ்வளவு விஷயம் நினைவூட்டப்பட்டுட்டு நிச்சயமாக இறைவன் நல்லோர்களை நேசிக்கின்றான்.
அதாவது நல்ல விதமா முஹ்சீனா இருக்கும்போது நிதானமா அன்பு பாராட்டக்கூடிய வகையில அழகான வகையில நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது அதுல வந்துட்டு இறைவனுடைய நேசிப்பு நம்மளுக்கு கிடைக்குது. இறைவனுடைய நேசிப்பு கிடைக்குது அப்படின்னா சர்வத்திலையும் நம்ம எங்க சென்றாலும் வந்துட்டு ஒரு அன்பு பாராட்டக்கூடிய வகையில ஒரு சூழல்ல நாமளும் பிறருக்கு அன்பு செலுத்தக்கூடிய வகையில பிறரும் நம்ம மேல அன்பு செலுத்தக்கூடிய அழகான ஒரு சூழல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரும். இதுதான் இறைவனுடைய நேசிப்பை நம்ம பெறுகின்றோங்கிறத உணர்ந்து கொள்றது. மீண்டும் வந்து வாசிக்கிறேன் இந்த 6 வசனங்களை. அத்தியாயம் 2 வசனம் 190ல இருந்து 95 வரைக்கும். உங்களோடு போராடுகின்றார்களே அவர்களோடு இறைவனின் வழியில் போராடுங்கள், வரம்பு மீறி விடாதீர்கள். நிச்சயமாக இறைவன் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை. அவற்றை கண்டுகொள்ளும் இடங்களில் அவற்றை மாயுங்கள். உங்களை வெளியேற்றுகின்ற இடத்திலிருந்து அவற்றை வெளியேற்றுங்கள். மாய்ப்பை விட சோதனை கடுமையாகும். கட்டுப்பாடான மரியாதைக்குரியதுடன் அவர்களிடம் சண்டையிடாதீர்கள். அதில் உங்களிடம் அவர்கள் சண்டைக்கு வரும் வரை. பின் உங்களிடம் சண்டைக்கு வந்தால் அவற்றை மாயுங்கள். அவ்வாறாக நிராகரிப்புகளுக்கு கூலி உள்ளது. பின் அவர்கள் நிறுத்தி கொண்டால் நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன், கருணையாளன். சோதனை இல்லாமல் வாழ்வியல் இறைவனுக்கே என ஆகும் வரை அவற்றில் போராடுங்கள். ஆக அவர்கள் நிறுத்தி கொண்டால் பின் அக்கிரமக்காரர்கள் மீதே தவிர பகைமை வேண்டாம். கட்டுப்பாடான வெளிப்பாடை கொண்டு கட்டுப்பாடான வெளிப்பாடே. மேலும் கட்டுப்பாடுகளில் ஈடு செய்தல் உள்ளது. உங்கள் மீது எவரும் மீறினால் உங்கள் மீது மீறப்பட்டதன் உதாரணத்தை கொண்டு அவர் மீது மீறுங்கள். இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் பண்படுபவர்களோடு உள்ளான். இறைவனின் வழியில் செலவிடுங்கள். உங்களின் கரங்களை கொண்டு அழிவின் பால் வீசாதீர்கள். நல்ல விதமாக இருங்கள். நிச்சயமாக இறைவன் நல்லோர்களை நேசிக்கின்றான். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.